அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு கோரக்க சித்தர் ஜீவசமாதி இதுதான் கோரக்க சித்தர். பத்தே ரெண்டு பக்கத்துலேயும் பதினெண்டு சித்தர்களையும் அப்படியே சின்ன மாடம் அமைச்சு மேலே வச்சுருக்குறாங்க வசக்கையே. இது வாசலோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கத்துலேயுமே தான் எல்லா சித்தரையும் வச்சு வரவேற்பும் விதம் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. பறவை அப்படிங்கிற ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஊரில் தான் இவங்க இருக்கிறாங்க. அவங்களோட கோயிலுக்குள்ளார போயிட்டு நம்ம எல்லா சாமியும் நம்ம பார்ப்போம்.
உள்ள நுழைஞ்சோடனே இது வந்து விநாயகர் இருக்கார். விநாயகர் வந்து சின்ன சின்னதாக மா அமைப்பில் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே கொடிமரம், குட்டி கொடிமரம் தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கொடிமரம். அதுக்குள்ளார அப்புறம் சுற்றுப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சித்தருக்கும் ஃபோட்டோ வடிவத்தில் வச்சுருக்காங்க, ருத்ராட்ச மாலையெல்லாம் போட்டு. இது வந்து பதினெண்டு சித்தர்களையும் ஒரு ஒரு சித்தர்களையும் அப்படியே வரிசையாக வச்சுருக்குறாங்க. சுற்றி வரக்குள்ளே அந்த சிவனோட கோரக்கரோட அந்த பீடத்தை சுற்றி வர்ற வழியில் இதெல்லாம் அப்படியே அழகாக.
கோயிலில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு சிறப்பு வழிபாடு நடக்குது, அன்னதானம் நடக்குது. அங்கே தங்குறதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு இருக்குது.
அந்த மண்டபத்தை அடுத்தது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே போனீங்கன்னா தியானம் பண்ணுறதுக்கு அங்கே சுற்றி நிறைய சித்தர்கள் மாதிரி நிறைய சன்னியாசிகள்லாம் வந்து இந்த கோயிலில் தங்கியிருக்கிறாங்க பிள்ளைங்களா. இங்கேயே இருக்கிறாங்க நிறைய பேர். உள்ளாரையே புஸ்தக கடையும் ஒன்று இருக்குது.
நீங்கள் கோயிலுக்கு போகிற நீங்கள் அந்த அன்னதானத்துக்குள்ள பொருள் அரிசி, பருப்பு, காய்கறி எது உங்கள் கையில் கிடைக்குதோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலாம். நிறைய பேர் அங்கே அன்னதானம் சாப்பிட்றாங்க, அதனால தான் சொல்கிறேன். பதினெட்டு சித்தர்களையும் நீங்கள் நடந்து போகக்குள்ளேயே ஒரு ஒரு சித்தரையாக தரிசிக்கலாம். அதுக்கான பேரும் அங்கே கீழேயே குறிப்பிட்டிருக்கிறாங்க, அது இல்லை பதிவாகலை. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ரயிலடி ஓரத்தில் பாலாம்பிகை அப்படின்னு அம்மனுக்கு வந்து சிறப்பு. அங்கே அந்த பௌர்ணமி அன்றைக்கி அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அங்கே வந்து பதினெட்டு சித்தர்களும் சிலை வடிவத்தில் இருக்காங்க. அதையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அடுத்த பதிவில் போடுறேன்.
இது பாருங்கள் அவங்களோட மண்டபம் எப்படி சிதம்பரத்தில் அமைச்சிருக்க மாதிரி நல்லா அற்புதமாக அந்த மண்டபத்தை அமைச்சிருக்காங்க. சிவனோட தரிசனம் மாலை நேரத்தில் போனதுனால சிவ தரிசனம் கிடச்சிது பிள்ளைங்களா எனக்கு. அதான் அந்த சிவனை சுற்றி உள்ள அழகான இடம் இதுதான் கோரக்க சித்தர் சமாதியான இடத்துல சிவலிங்கம். நல்லா நிறைய தீபம்லாம் ஏற்றி நல்லா அற்புதமாக பராமரிக்கிறாங்க. அதை வெளியிலேருந்து எடுத்திருக்கேன், பக்கத்துலேருந்தும் எடுத்திருக்கிறேன், ரெண்டு வியூஸுமே போட்டிருக்கிறேன்.
சித்தர்கள்லாம் எப்போவுமே சிவனை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துல போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நின்று வணங்கினாலே போதும், நம்ம எதுவும் பிரார்த்தனை வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது தியான மண்டபம் பக்கத்திலே கட்டியிருக்காங்க பிள்ளைங்களா. நல்லா அழகாக வடிவமைப்பு சூப்பராக ஐம்பது நூறு பேர் உட்காரலாம். இந்த இடத்த மிகவும் அமைதியாக பராமரிக்கிறாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஐம்பொன் சிலை ஒன்றும் வைத்திருக்கிறாங்க சித்தருக்கு. அவரை பார்த்துக்கிட்டே நம்ம அங்கே உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணலாம். சுவர் முழுக்க பதினெட்டு சித்தர்களையும் கோல்டு ஃப்ளேம் போட்டு அழகாக மாட்டியிருக்கிறாங்க. இங்கே அன்னதானமும் நடைபெறுகிறது. தங்குறதுக்கான இட வசதியும் இருக்குது. வெளியூர்லேருந்து போகிறவங்க தாராளமாக போய் தரிசனம் பண்ணலாம். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே பதினெட்டு சித்தருக்கும் சிலை வடிவத்தில் வச்சுருக்கிறாங்க. ஒரு ஆலமரத்தை சுற்றி ரொம்ப அற்புத தரிசனம். அது பௌர்ணமியில் இங்கே சிறப்பு யாகம் அந்த கோயிலில் நடைபெறும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.